உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக அவதூறு தெரிவித்த வழக்கில் ஜூலை 2ஆம் தேதி ஆஜராக ராகுல் காந்திக்கு உத்தரப்பிரதேச சுல்தான்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெங்களூருவில் 2018இல் நடந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது பாஜக தலைவராக இருந்த அமித்ஷா குறித்து பேசிய ராகுல் காந்தி, கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் கட்சி பொறுப்பு வகிப்பதாக கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக தலைவர் விஜய் மிஸ்ரா 2018இல் உத்தரப்பிரதேசம் சுல்தான்பூர் நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் ராகுல் காந்தி நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. சுல்தான்பூர் நீதிமன்றத்தில் ஆஜரான ராகுல் காந்திக்கு கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இன்று நடைபெற்ற விசாரணையின் போது இந்த அவதூறு வழக்கில் வாக்குமூலத்தை பதிவு செய்ய ஜூலை 2இல் ஆஜராகும்படி ராகுல் காந்திக்கு சுல்தான்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.